அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்தோர் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டு விஷயத்த செம்மலை வந்து சொல்லியிருக்கிறார். அதிமுகவுடைய இடத்த விஜய் பிடிக்க நினைச்சது ஏமாந்து போயிடுவார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா நடிகராக தான் இன்னும் மக்கள் வந்து விஜய் பார்க்குறாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாரு. அதிமுகவுடைய இடத்த வந்து விஜய் பிடிக்க நினைச்சாருன்னா ஏமாந்து போவார் அப்படின்னு வந்து சொல்கிறாங்கல்ல. இன்னைக்கு தமிழகத்தில் அதிமுகன்னு ஒன்று இருக்கா? இன்னைக்கு அதிமுக பல பிரிவுகளாக பிரிஞ்சு கிடக்குது. இப்போ தமிழகத்தில் அதிமுகன்னு ஒன்று இருக்கான்னு சொல்லி கேள்வி கேட்குற நிலைமைக்கு வந்துடுச்சு. இப்போ பிஜேபியோட கூட்டணி வச்சாச்சு, அதிமுக பல பிரிவுகளாக பிரிஞ்சு போச்சு. எடப்பாடி பழனிசாமி தலைமையில் நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி அமைப்போம்னு சொல்லி சொல்கிறாங்களே, அது எந்த விதத்தில் சொல்கிறாங்கன்னு ஒன்று தெரியணும்ல. இப்போ எடப்பாடி பழனிசாமியை நம்பி மட்டும் ஓட்டு போடுறதுக்கு ஆள் தயாராக இருக்காங்களா? இல்லை எடப்பாடி பழனிசாமிக்கு மக்கள் செல்வாக்கோ இல்லை தொண்டர்கள் செல்வாக்கோ இருக்கா? பொதுச் செயலாளருங்கிற ஒரு போர்வையில் ஒளிஞ்சுக்கிட்டு இந்த கட்சியை எப்படியாவது நம்ம வந்து சிறுமைப்படுத்திடணும்னு சொல்லிவிட்டு, இந்த கட்சியை எப்படியாவது அழிச்சிடணும்னு சொல்லிவிட்டு அவர் கங்கணம் கட்டி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. யாராவது ஒருத்தர் இந்த பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுத்த விதத்தையோ இந்த அதிமுகவுடைய சட்ட விதிகளை வந்து திருத்தின விதத்திலே யாராவது கேள்வி கேட்டிருக்காங்களா? ஐயா ஓபிஎஸ் அவர்கள் மட்டும்தான் கேள்வி கேட்டாங்க. அதனால தான் மிகப்பெரிய ஒரு தர்ம யுத்தத்தையே வந்து நடந்துட்டு இருக்காங்க. தொண்டர்களுடைய உரிமையை பறிச்சிட்டாரு, அதிமுகவுடைய சட்ட விதிகளை திருத்திட்டாரு, இது வந்து தொண்டர்களை ஏமாத்துற செயல், தொண்டர்களுக்கு துரோகம் செய்த செயலை கண்டித்து தான் இன்னைக்கு வந்து தர்ம யுத்தம் நடத்திட்டு இருக்காங்க ஐயா ஓபிஎஸ் அவர்கள். இப்போ அதிமுகங்கிறது தமிழகத்தில் எங்கே இருக்குது? அதிமுக தமிழகத்தில் இல்லை அப்படின்னு தெளிவாக தெரிஞ்ச பின்னாடி தான் விஜய் அவர்கள் வந்து இரண்டாவது இடத்துல நான் தான் அப்படின்னு சொல்லிவிட்டு ஸ்ட்ராங்காக நிற்கிறாங்க. இப்போ நடிகர் விஜய் அவர்கள் வந்து கட்சி ஆரம்பித்தாங்க. இன்னைக்கு வந்து முதல் பொதுக்கூட்டம், இரண்டாவது பொதுக்கூட்டம், மக்கள் சந்திப்பு, அதுக்கடுத்து ஈரோட்டில் வந்து ஒரு பொதுக்கூட்டம், எல்லா இடங்கள்லையும் எப்படி பேசுகிறாரு தெரியுமா? தமிழகத்தை பொறுத்தளவில் ஒரே ஒரு கட்சியோட தான் நமக்கு போட்டி, டிவிகே வேர்சஸ் டிஎம்கே, இதுதான் போட்டியே. நமக்கு எதிரியே வந்து திமுக தான். அவங்களோட தான் நம்ம வந்து களத்தில் சந்திக்க போகிறோம். இன்னைக்கு வந்து அதிமுகங்கிற ஒரு கட்சியை பொருள்படுத்தாமல் பேசுகிறாரு அவர். ஈரோட்டு பொதுக்கூட்டத்துக்கு கூட பேசுகிறாரு. தமிழகத்தில் அரசியல் களத்தில் சம்பந்தம் இல்லாதவங்களை நம்மளை பற்றி எதுக்கு எதிர்க்கணும்? களத்திலே இல்லாதவங்களையும் களத்தில் சம்பந்தம் இல்லாதவங்களையும் நம்ம எதுக்கு எதிர்த்து பேசணும்? இப்போ விஜய் என்ன நினைக்கிறார் அப்படின்னா, அதிமுகவில் இருக்கக்கூடிய தொண்டர்கள், அதிமுகவுடைய அபிமானிகள் எல்லாருமே வந்து நமக்கு ஓட்டு போடுவாங்க அப்படின்னு சொல்லி அதிமுகவை ஒரு பொருட்டாவே நினைக்கிறதுல அவங்களை விமர்சனம் பண்ணுறதே கிடையாது. செகண்ட் பிளேஸில் நாங்கள் தான், நாங்கள் எதிர்த்து திமுகவை எதிர்த்து நாங்கள் விமர்சனம் பண்ணுவோம். திமுக தான் எங்களுக்கு வந்து முதல் போட்டியாளர், அவங்கள வீ வீழ்த்தி நாங்கள் வந்து ஆட்சியை பிடிப்போம் அப்படின்னு சொல்லி தான் விஜய் அவர்கள் வந்து களத்தில் இறங்கி இன்னைக்கு வந்து பேசிகிட்டு இருக்காங்க. தமிழகத்தை பொறுத்தளவில் ரெண்டு கட்சிகளுக்கு இடையே தான் போட்டி, ஒன்று டிவிகே ஒன்று டிஎம்கே அப்படின்னு சொல்லிவிட்டு அரசியல் தேர்தல் களத்தை நகர்த்தி கொண்டு போயிட்டு இருக்கிறாரு இன்னைக்கு விஜய். இன்னைக்கு அதிமுக மட்டும் ஸ்ட்ராங்காக இருந்தது அப்படின்னா இன்னைக்கு வந்து செகண்ட் பிளேஸில் வந்து நாங்கள் தான் இருக்கிறோம், விஜய் வந்து எங்கள் இடத்த பிடிக்கணும்னு நினச்சாருன்னா ஏமாந்து போயிடுவார் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ அதிமுகவுக்கு யார் ஓட்டு போடுவா? அந்த இரட்டையில சின்னம்னு சொல்லி ஒன்று இருக்கே, அதுக்காக விழுகிற ஓட்டு தானே விழுகும். அதுக்கு மிஞ்சி போனால் எவ்வளோ ஓட்டு விழுகும்? ஒரு பத்து டு பதினஞ்சு சதவீத ஓட்டு விழுகுமா? அவ்வளவுதான். எடப்பாடி பழனிசாமிக்கு மக்கள் செல்வாக்கோ தொண்டர்களுடைய செல்வாக்கெல்லாம் கிடையாது. இன்னைக்கு பிஜேபியோட கூட்டணி வச்சுக்கிட்டு அதிமுகவை பல பிரிவுகளை பிரிச்சுட்டு நான் வந்து அம்மாவுடைய ஆட்சி அமைப்பேன், முதலமைச்சராக வருவேன்னு சொல்லி கனவு கண்டுட்டு இருக்காரு. அது கனவு நனவாகாது. விஜய் வந்து நடிகராகத்தான் மக்கள் வந்து பார்க்குறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாரு. விஜய் வந்து நடிகராக பார்க்க தான் செய்வாங்க. இன்னைக்கு வந்து சின்ன வயசுலேருந்து இது வரையிலும் நடி ஐம்பதுக்கும் மேற்பட்ட படங்கள்ல நடிச்சிருக்கிறாங்க. அவர் வந்து திரையில் தோன்றும் போது மக்கள் வந்து அவர் ஒரு நடிகராக தான் பார்க்குறாங்க. இப்போ ஒரு நடிகராக இருந்தவர் இன்னைக்கு வந்து அவருடைய தொண்டர்கள் இது ரசிகர்கள் பலத்தோடு இன்னைக்கு வந்து ஒரு கட்சியை ஆரம்பித்து அந்த ரசிகர்களை இன்னைக்கு தொண்டர்களை மாற்றிட்டு இருக்காங்க. அதிமுகவில் வந்து யார் யாரெல்லாம் அதிருப்தியில் இருக்கிறாங்களோ அவங்க பூரா வந்து த த விஜயை நோக்கி நகரவும் ஆரம்பிச்சிட்டாங்க. நடிகர்கள் அப்படின்னு சொல்லிவிட்டு யாரையும் வந்து ஒதுக்கவும் முடியாது. இங்கே வந்து இந்த ஜனநாயக நாட்டில் யார் வேணாலும் எப்படி வேணாலும் கட்சியை ஆரம்பிக்கலாம். மக்களுக்கு நல்லது செய்யணும்னு சொல்லி ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறவங்க பூரா பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து ஏற்றுக்குருவாங்க. ஏற்று மக்கள் ஏற்றுக்கிறாமெல்லாம் வந்து கிடையாது. இப்போ விஜய் அவர்கள்ட்ட வந்து ஒரு பெண்களோட செல்வாக்கு அதிகமாக இருக்குது, இளைஞருடைய செல்வாக்கு அதிகமாக இருக்குது. இன்றைக்கி வந்து தமிழகத்தில் ஒரு இரண்டாவது இடத்தை பிடிக்கக்கூடிய அளவுக்கு அவர்கிட்ட ஒரு மாசான ஒரு ஃபேஸ் இருக்குது. அதனால வந்து களத்துக்குள்ளே வர்றாரு. இப்போ அவரை ஒரு நடிகராக பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கடந்து போறீங்க அப்படின்னா அந்த நடிகருங்கிற வார்த்தை வந்து எம்ஜிஆர் காலத்துலேருந்து புரட்சி தலைவி அம்மா காலத்துலேருந்து இப்போ அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்காக பயன்படுத்தக்கூடிய வார்த்தை தான் அந்த நடிகர் அப்படிங்கிற ஒரு வார்த்தை. இப்போ வந்து நடிகராக இருந்தவங்களாம் தமிழகத்தில் ஆட்சி செய்யவே இல்லையா? இங்கே என்ன அப்படின்னா அதிமுக பலவீனமாக இருக்குது, அதை மறைக்கிறதுக்காக இந்த மாதிரியான ஒரு விமர்சனங்களை எல்லாம் விஜய் மீது வந்து வைக்கிறாங்க. ஒரு நடிகராக தான் இன்னும் வந்து மக்கள் வந்து பார்க்குறாங்க அப்படின்னா ஆந்திராவில் பவன் கல்யாண் நடிகராக தான் இருந்தார். இன்னைக்கு வந்து அவர் துணை முதலமைச்சர் ஆகலையா? சபை தேர்தலில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் விருத்தாச்சலம் தொகுதியில் வந்து தேர்ந்தெடுத்தாங்க. அவங்க வந்து நடிகர்னு சொல்லி யாரும் ஒதுக்கலையே. தேர்ந்தெடுத்தாங்களா இல்லையா? மக்கள் மக்களுக்கு பிடிச்சதுன்னா எதை வேணாலும் தேர்ந்தெடுப்பாங்க. மக்களுக்கு பிடிக்கலைன்னா ஓரம் கட்டிடுவாங்க. இன்னைக்கு அதிமுக வந்து மக்களுக்கு பிடிக்கல, தொண்டர்களுக்கும் பிடிக்கல. அதனால தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலை புறக்கணிச்சிட்டாங்க. தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி தலைமையில் சந்திச்ச ஒரு பத்து தேர்தலை புறக்கணிக்கிறதுக்கு காரணம் எப்படின்னா எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமை வந்து சரியில்லை அப்படிங்கிறதுனால மக்கள் வந்து புறக்கணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தொடர் தோல்வியில் வந்து அதிமுக சந்திக்க ஆரம்பிக்குது. அதிமுக ஒற்றுமையாக இருந்தால் விஜய் அவர்கள் இன்னைக்கு எங்களுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டின்னு வந்து சொல்லுவாரா? நீங்கள் பலவீனம் ஆயிட்டீங்க, உங்கள்கிட்ட ஒன்றுமே கிடையாது. நீங்கள் திமுகவை எதிர்த்தும் பேச மாட்டீங்க, பிஜேபியே கைக்குள்ளேயும் வச்சுக்கிருவீங்க. அப்போ யார் உங்களை நம்பி ஓட்டு போடுவா? அதிமுகவில் இருக்கிறவங்க பூரா இப்போ தான் விஜய் மீது விமர்சனம் வைக்கிறாங்க. விமர்சனம் வைக்க வைக்க விஜயினுடைய மாஸ் வந்து கூடத்தான் செய்யுமே தவிர குறைவதற்கான வாய்ப்பு இல்லை. எல்லாருமே சொல்லுவாங்க தற்கூரிகள், அணில் குஞ்சுகள் அப்படிலாம் வந்து சொல்கிறாங்க. அது வந்து அவங்களுடைய அரசியல் விமர்சனத்துக்காக அப்படியான ஒரு இதுகளை வந்து வைக்கிறாங்க. வச்சாலும் அந்த தற்கூரிகள் எல்லாம் ஓட்டு போடுவாங்கல்ல.
கொஞ்சம் பேர் வந்து ஓட்டு போடக்கூடிய வயசு இல்லாமல் இருக்கலாம், ஓட்டு இல்லாதவர்களாக இருக்கலாம். மற்றவங்க எல்லாமே ஓட்டு போடக்கூடிய அளவுக்கு வந்து இருக்கிறாங்கல்ல. காசு பணம் கொடுக்காம தன்னெழுச்சியாக விஜயை பார்க்கறதுக்கு அவங்க கூட்டங்கள் வந்து கூடுதில்ல. இப்போ எடப்பாடி பழனிசாமியை பார்க்கறதுக்கான தன்னெழுச்சியாக கூட்டம் கூடுறாங்க, காசு கொடுத்தாலும் வந்து கூட்டம் கூடுறாங்க. அது மாதிரி விஜய்க்கு கூட்டுறதில்ல. எல்லாமே வந்து ரசிகர்கள் தொண்டர்களாக மாறி இன்னைக்கு வந்து அவங்களுக்கு வந்து தன்னெழுச்சியாக வந்து கூட ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கே விஜய் மீட்டிங் போட்டாலுமே அங்கே தன்னெழுச்சியாக மக்கள் போக ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி இருக்கையில் செகண்ட் பிளேஸில் யார் இருக்கா அப்படின்னா இன்னைக்கு சூழ்நிலையில் விஜய் தான். அதிமுக வந்து செகண்ட் பிளேஸில் வந்து அதிமுக திமுகனு போட்டி போட்டு முதல் பிளேஸுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி நினைச்சாரு அப்படின்னா அதிமுக கண்டிப்பாக ஒருங்கிணைந்தால் தான் அது நடக்கும். அப்படி இல்லை அப்படின்னா அதிமுக தேர்ட் பிளேஸ் தான். நன்றி, வணக்கம்.